சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. கும்பகோணம் திருவியலூர்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல திருத்தேவன்குடி அருள்மிகு கற்கடேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை நண்டாங்கோயில்னு அழைக்கிறாங்க. காரணத்தை அடுத்தடுத்து சொல்றேன். இந்திரனோட சாபத்துக்கு ஆளான கந்தர்வன் நண்டா இந்த தலத்துக்கு வந்து சிவனை பூஜை செஞ்சுட்டு வந்தான். தினமும் நண்டா வந்து நள்ளிரவுல தீர்த்த குளத்துல பூத்த தாமரையை பறிச்சு கோமுகம் வழியா உள்ள போய் இறைவனுக்கு சாத்தி வழிபட்டுட்டு வந்தான். இந்திரன் அதிகாலையில இந்த கோவிலுக்கு வந்து தாமரை மலரை சூட்டி வழிபடுறது வழக்கம். தனக்கு முன்னாடியே ஈசனுக்கு தாமரை மலரை வச்சு பூஜை செஞ்சதை பார்த்து ஆச்சரியப்பட்டு கண்காணிக்க ஆரம்பிச்சான். அப்பந்தான் ஒரு நண்டு நள்ளிரவுல தீர்த்த குளத்துல தாமரையை பறிச்சு கோமுகம் வழியா ஈசன் கிட்ட போறதை பார்த்து கோபப்பட்டான் இந்திரன். லிங்கத்துக்கு மேல ஏறி தாமரை பூவை சாத்த முயன்றப்போ நண்டை கத்தியால வெட்டிட்டான். வெட்டு சிவபெருமானோட நெத்தியில விழுந்துருச்சு. நண்டு உருவத்துல இருந்த கந்தர்வனை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் லிங்க திருமேனியோட உச்சியில ஒரு துவாரத்தை உண்டாக்கி நண்டு உருவத்துல இருந்த கந்தர்வனை தான் கூட ஐக்கியப்படுத்திட்டாரு. இந்திரனால சபிக்கப்பட்ட கந்தர்வனை நண்டு உருவுல தன்னை பூஜிக்கிறதா இறைவன் அசரீரியா இந்திரனுக்கு சொன்னாரு. உண்மையை உணர்ந்த இந்திரனும் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டான். இதனால இந்த கோவிலுக்கு திருந்ததேவன் கொடின்ற பெயர் வந்ததா தல புராணம் கூறுது. கற்கடம்னா நண்டு. நண்டோட பூஜைக்கு சந்தோஷமாகி அதோட சாபத்தையும் போக்கி விமோசனம் கொடுத்ததுனால இந்த தல ஈசன் கற்கடேஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. சிவபெருமான நண்டு வழிபடுற சிற்பம் இந்த கோவில் கற்தூண்ல செதுக்கப்பட்டிருக்கு. கற்கடேஸ்வரர் லிங்க திருமேனியில இன்னைக்கும் வெட்டு தழும்புகள் இருக்கு. சிவலிங்கத்தோட உச்சியில ஒரு துவாரம் இருக்கு. ஆடி அமாவாசையும் பூசும் நட்சத்திரமும் கூடிய நேரத்துல 21 குடம் காராம்பசுவோட பாலை வச்சு இரவுல அபிஷேகம் செய்யறாங்க. அப்போ நண்டு வெளியே வந்து காட்சியும் கொடுக்குது. இந்த தலத்தோட இறைவி அருமருந்தம்மை. தீராத நோய்களை தீர்ப்பவள்ன்றது பக்தர்களோட நம்பிக்கை. இந்த அம்மன் மேல சாத்தப்படுற எண்ணெயை பிரசாதமா நமக்கு கொடுக்குறாங்க. இந்த எண்ணெய் சர்வ வியாதிகளுக்கும் நிவாரணமாவும் இருக்கு. சந்திரன் இந்த தலத்துல இறைவனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றதுனால இந்த தல சந்திரனை நம்ம வணங்கினோம்னா சந்திரனால ஏற்படுற தோஷம் நம்மளை விட்டு நீங்கிடும்ன்றது நம்பிக்கை. சிவன் கோவில்ல சந்திரனுக்கு தனி சன்னதியா நின்ற கோலத்துல இருந்தாலும் இந்த கோவில்ல மட்டும் சந்திரன் அமர்ந்த கோலத்துல யோக நிலையில நமக்கு காட்சி கொடுக்கறது விசேஷம். இன்னும் சிவபெருமானை பத்தி தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.